அரே மக்களா கட்ட எது பாக்கி அவ்வளோ தான் ஸ்கூட்டி நினைங்காவது நீட்டி அம்மா அம்மா நான் அப்பா ஓடா ஆகூட்டி அப்போது கர்க்கே அப்போனி குத்கோ சாக்கி நீனின் ஓடோஸ்ட்டு வயசேனாக மக்கள் ஆ ஸ்கூட்டி நீனே எஸ்ட் துட் பார்க் கட்சி சைக்கலில் ஆட்லாட்லி பாஸ்கெட் ஆகல ஏன் ஆட்கொடி இல்லே ஆட்கொண்டு அந்த கட்டசி அக்கன நீங்க ే తే ఒంకే మ్యాథ్ నల్ గణితూస్ మార్క్ తోర్స్బిట్ీ అమ్మ

ಮತ್ತೆ ನೀನು ಎಷ್ಟೇ ಸ್ಟ್ಯಾಂಡರ್ಡ್ ಇದೆಯಾ ಈಗ ಮೂರನೇ ಸ್ಟ್ಯಾಂಡರ್ಡ್ ಹಾ ಏನು ಮಾರ್ಕ್ಸ್ ಅಂತ ತಗಿತಿದ್ಯಾ ಇರೋ ಲೆಕ್ಕ ಈಗಲೇ ಚೆನ್ನಾಗಿ ತಗಿಬೇಕು ಮಾರ್ಕ್ಸ್ಗಳು ನೀವು ಹಾ ಫಂಡಮೆಂಟಲ್ಸ್ ಗೊತ್ತಿರಬೇಕು ನಿಮಗೆ ಬೇಸಿಕ್ ಗೊತ್ತಿರ್ತೀರಾ ತುಂಬಾ ಕಷ್ಟದ ಕಲಿಯಕ್ಕಾಗುತ್ತ ಹೇಳಿ ಹಾ ನಾವೇನೋ ಕಲ್ತಿಲ್ಲ ಕಾಲದಲ್ಲಿ ಅಂತ ಮಕ್ಕಳು ಓದ್ಲಿ ಅಂತ ಒಳ್ಳೆ ಸ್ಕೂಲ್ ಸೇರಿಸ್ರೆ ಈ ಕತೆಗಳ ನೀವು ಮಾಡೋದು ಆಡ್ಕೊಳ್ಳಿ ನಾನು ಬೇಡ ಅಂದಿಲ್ಲ ಓದೋ ಟೈಮಲ್ಲಿ ಓಡ್ಬೇಕು ಆಡೋ ಟೈಮಲ್ಲಿ ಆಡ್ಬೇಕು ಹಂಗಂತ ಬೆಳಗ್ಗೆಯಿಂದ ಸಂಜೆ ತನಕ ಬರೀ ಆಡ್ಕೊಂಡೇ ಇಡದ ಹಾ மொனே டெஸ்ட்னாக கம்மி பண்ண டீச்சர் உகிலவா மக்க ஆ மார்க்ஸ் ஷீட்டில் கூட பர்க்கொட்டவ் ரீ நெக்ஸ்ட் டைம் இங்கே ஆகே ஸ்கூலுங்க ஓத ஆச்சை கழித்தீங்க அந்த ஆ ஏனாக ஓதத்த ஓகிப்பீ ஃபஸ்ட்டே ஓத்கோஹு நெக்ஸ்ட் வார்த்தை எக்ஸாம் ஐத்தே அது ஓதீரா ஸ்கூட்டி பேந்தே சைக்கல் பந்தே ஃபஸ்ட்டு மார்க்ஸ் தந்துவிட்டு தோர்ஸ் நேங்க ஆமா கொடுத்துனீங்க நினைக்கு ஏன்னே わし。